புத்திரவாக்கியம் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த மாதம் நீங்கள் தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய வருமானம்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவுக்கு குடும்பத்தை ஓட்டுகின்றதுக்கான ஒரு மணி ஃப்ளோ கிடைக்கும். ஆனால் பெருத்த லாபங்களை தருகின்ற அமைப்புகள்ல இல்லை. சரிங்களா? மறுமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மறுமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். அதே போல் ஏற்கனவே அடிக்கடி சொல்ற மாதிரியான அமைப்புகளில் புத்திர பாக்கியத்தையும் திருமணத்தையும் கோச்சாரம் தடை செய்யாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள் கிடைக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? வீண் பொருளாதார செலவீனங்களை தவிர்த்தல் சிறப்பு. ரெண்டாவது, குடும்பத்துல அப்பப்போ முட்டிக்கிடும், அப்பப்போ தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் எட்டி பார்க்கும். அப்ப என்ன பண்ணமுங்க, மன வாழ்க்கையானாலும் சரி, குடும்ப உறவுகள் ஆனாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களானாலும் சரி, அப்பப்போ முட்டிக்கிடும். விட்டு கொடுத்து போவது மிக நன்று அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அவசரப்பட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த வாக்கு கொடுக்கறதோ தொழில் செய்கிறவங்க இல்லைன்னா பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா படபடன்னு வார்த்தைகளில் விட்டுறதுக்கோ இந்த மாதம் வாய்ப்பு அதிகம். திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கசப்புக்கள் அடிக்கடி ஏற்படும். அதுவும் இந்த மாதம் திருமண முயற்சியெல்லாம் பண்ணுவாங்க பாருங்க, திருமணம்லாம் நடந்துரும் என்ன சொன்ன மாதிரி. ஆனால் அதில் அந்த ப்ராசஸ்ல நடக்கிற சிக்கல்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சித்தப்பா சொல்லிடுவார் எதையா சொன்னீங்க, மாமா சொல்லிடுவார் எதையா சொன்னு, இந்த கல்யாணம் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் அரசல் புரசலாக ஒரு பிரச்சனைகளே நடக்குமா நடக்காதானே லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஓடும். பெரிதா ஏற்றம்னு சொல்லுகின்ற அளவில் இந்த மாதம் கிடையாது. அதனால பார்த்துருந்துக்கிடணும். குறிப்பாக வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலும் திருமண அமைப்புகளிலும் கொஞ்சம் நிதானித்து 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 இருத்தல் மிக மிக அவசியம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. 12 ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? mithunam, mithuna rasi நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு சிறப்பு மிகுந்த மாதமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு ஓகே, ஆனால் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதமாக தான் mithuna rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் அமையப்பெறுகின்றது. சரிங்க, முதல்ல அந்த நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். திருமண முயற்சிகள் கைகூடி வரும். ஆனால் அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் 1008 சிக்கல்கள், இடையூறுகள், இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் கடந்து வர வேண்டியது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இருந்தாலும் கூட திருமண அமைப்புகள் கைகூடிவிடும். புத்திரவாக்கியம் கைகூடி வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியம் நல்ல முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனை அடுத்ததாக இந்த மாதம் நீங்கள் தொழில் செய்து கொண்டிருந்தாலும் சரி, வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய வருமானம்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவுக்கு குடும்பத்தை ஓட்டுகின்றதுக்கான ஒரு மணி ஃப்ளோ கிடைக்கும். ஆனால் பெருத்த லாபங்களை தருகின்ற அமைப்புகள்ல இல்லை. சரிங்களா? அதனால வருமான ரீதியாக பரவாயில்லை என்று சொல்லலாம், அவ்வளவுதான். அதே போல் நீண்ட நாளாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண வரவு எதுவும் பெண்டிங்ல இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, அதாவது எப்பயோ வேலை பார்த்துருப்பீங்க, அது சம்பளம் வராமல் இருக்கலாம், இல்லை யாருக்காவது நீங்கள் பணத்தை கொடுத்துருப்பீங்க, அது வராமல் இருக்கலாம். அந்த மாதிரியான உங்களுக்கு வரவேண்டிய பழைய பெண்டிங் பேமெண்ட்ஸ், பண வரவுகள் எல்லாம் வந்து சேரும். ஆனால் எப்படி வந்து சேரும்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வட்டி கொடுத்துருப்பீங்க, வட்டியெல்லாம் என்னால் கொடுக்க முடியலைங்க, அசல் வரைக்கும் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அசலை கொடுக்கலாம். இல்லை ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருப்பீங்க, என்னால் முழுமையாக கொடுக்க முடியலைங்க, இப்போதைக்கு இந்த ஒரு 2 லட்சம் வச்சுங்க, மீதி கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுறேன் அப்படின்னு அந்த இன்ஸ்டால்மெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ற மாதிரியான ஒரு முதல் தவணையாக இந்த மாதம் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அப்போ கேளுங்க, கிடைக்கிற வரைக்கும் லாபம். சரிங்களா? உங்களுடைய பணம் நீண்ட நாளாக கேட்டுக்கிட்டு இருந்ததுனால ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு மீதி அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் வரவேண்டிய பண வரவுகள் வந்து சேரும் மிதுனத்தை பொறுத்த மட்டிலும். அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் வந்து எப்போவுமே ஒரு காசு புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கையில் நிற்காது, ஃப்ளோவாக போயிட்டே இருக்கும். வர்றதுக்கும் செலவுக்கும் அப்படியே ஒரு நகர்ற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த மறு திருமணத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க பாருங்க. ஆல்ரெடி ஒரு திருமணம் ஆகி அந்த மன வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகளையோ அல்லது பிரிவினைகளையோ சந்தித்து மறுமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த மறுமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். அதே போல் ஏற்கனவே அடிக்கடி சொல்ற மாதிரியான அமைப்புகளில் புத்திர பாக்கியத்தையும் திருமணத்தையும் கோச்சாரம் தடை செய்யாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியத்திற்கான அமைப்புகள் கிடைக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான ஒரு சில இடங்கள் மட்டும்தான் நான் நன்மைன்னு சொல்ல முடியும் மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதத்துக்கு. சரிங்களா? பெருவாரியான அமைப்புகள்ல ஒரு பெருசா ஏற்றம்னு சொல்ல முடியாதுங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதுல ஒரு லிஸ்ட் அவுட்டே இருக்கு. பார்த்துக்கிட்டிங்கன்னா வருமானம் வரும், ஆனால் அது சொல்கிற அளவுக்கு போதுமானதாக இருக்காது அல்லது சேமிக்கக்கூடியதாக இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம வருமானத்திற்கு உட்பட்டு தான் இந்த மாதம் கமிட்மெண்ட்ஸை கொடுக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். உதாரணத்துக்கு 10,000 ரூபா சம்பளம் வருது அப்படின்னு சொன்னால் 8,000 ரூபாய்க்கு ஒரு இடத்துல கமிட்மெண்ட் கொடுத்துட்டு மீதி 2,000 வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியாது. அதனால் உங்கள் செலவுகள் உங்களுடைய வரவை மிஞ்சாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆடம்பர செலவுகளை கட் பண்ணுங்க. அதை கட் பண்ணாலொழிய இந்த காலகட்டத்தில் உங்களால் எதுவும் பெரிய அளவில் செய்ய முடியாதுங்கிறத அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வீண் பொருளாதார செலவீனங்களை தவிர்த்தல் சிறப்பு. ரெண்டாவது, குடும்பத்தில் அப்பப்போ முட்டிக்கிடும், அப்பப்போ தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் எட்டி பார்க்கும். அப்போ என்ன பண்ணமுங்க, மன வாழ்க்கையானாலும் சரி, குடும்ப உறவுகள் ஆனாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கிறவங்களானாலும் சரி, அப்பப்போ முட்டிக்கிடும், விட்டு கொடுத்து போவது மிக நன்று அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அவசரப்பட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த வாக்கு கொடுக்கறதோ தொழில் செய்கிறவங்க இல்லைன்னா பேசுகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா படபடன்னு வார்த்தைகளில் விட்டுறதுக்கோ இந்த மாதம் வாய்ப்பு அதிகம். அப்போது அதை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பெருசு பண்ணி உங்களை வந்து ஒரு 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 உங்கள் மீது எதிர்மறையான விஷயங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் கூடுமானம் வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிதாக கோபதாபங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறதை ஏற்றுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கணவன் மனைவி உறவுகளில் இந்த காலகட்டம் கொஞ்சம் கசப்புணர்வுகளை ஏற்படுத்தும், பார்த்துருக்கணும். சரிங்களா? அதில் ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உடல்நிலையில ஒரு சிலருக்கு தொந்தரவுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும் காலகட்டம். ஆக ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருக்கணும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம், இருதயம், வயிறு, ரத்த ஓட்டம் இது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் வண்டி வாகன பிரயாணங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் உடல்நிலை தொந்தரவுகள், சின்ன சின்னதான அடிபடுறது மாதிரியான தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு மாதமாக அமைவதனால் மிதுன ராசினியர்கள் அந்த உடல்நிலை சார்ந்த அமைப்புகளையும் அந்த வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய அமைப்புகளிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு மிகுந்த அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிறப்பு மிகுந்த அமைப்புகளில் எல்லாமே கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளை தான் இருக்குது. குறிப்பாக உடல்நிலையிலும் பொருளாதாரத்திலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கசப்புக்கள் அடிக்கடி ஏற்படும். அதுவும் இந்த மாதம் திருமண முயற்சியெல்லாம் பண்ணுவாங்க பாருங்க, திருமணம்லாம் நடந்துரும் என்ன சொன்ன மாதிரி. ஆனால் அதில் அந்த ப்ராசஸில் நடக்கிற சிக்கல்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சித்தப்பா சொல்லிடுவார் எதையா சொன்னீங்க, மாமா சொல்லிடுவார் எதையா சொன்னு, இந்த கல்யாணம் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் அரசல் புரசலாக ஒரு பிரச்சனைகளே நடக்குமா நடக்காதானே லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஓடும்.
அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பெரிதான ஏற்றம் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும். அது பொருளாதார ரீதியாக எடுத்துக்கலாம், குடும்ப ரீதியாக எடுத்துக்கலாம், உறவுகள் ரீதியாக எடுத்துக்கலாம். வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும், வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய மாதம். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குவதற்கு முன்பாகவும் 1க்கு 2க்கு 3 முறை கூட யோசிச்சு இறங்குங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? பார்த்து பண்ணணும். அதனை அடுத்ததாக, அதாவது சொத்துக்கள் விற்கிறதாக இருந்தால் இந்த மாதம் விற்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கிற விலையை விட கொஞ்சம் குறைவாக தான் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ரேட்டுக்கு வந்ததுன்னா வித்துற முயற்சி செய்கிறவங்க இந்த மாதத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம், உங்களால் முடியும். சகோதர உறவுகளோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அல்லது ஈகோ கிளாஷஸ் ஏற்படும். சகோதர உறவுகளோடும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? வீடு மாற்றம், மனை மாற்றம் யாரேனும் முயற்சிக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் ஓகே. மனை மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டத்தில் படிப்பு விஷயத்துலையும் சரி, உயர்கல்விலையும் சரி, அதாவது பள்ளி படிப்பானாலும் சரி உயர்கல்வியானாலும் சரி, பிள்ளைகளுக்கு கொஞ்சம் டல் அடிக்க தான் செய்யும். பெரிதாக ஏற்றம்னு சொல்லி சொல்லுகின்ற அளவில் இந்த மாதம் கிடையாது. அதனால் பார்த்துருந்துக்கிடணும். குறிப்பாக வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையிலும் திருமண அமைப்புகளிலும் கொஞ்சம் நிதானித்து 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 இருத்தல் மிக மிக அவசியம். தொழில் செய்கிறவங்க அளவுக்கு அதிகமான பொருளாதார முதலீடுகள்லாம் எதுவும் தூக்கி உள்ளே போட்டுறாதீங்க. போட்டீங்கன்னா பொருளாதார ரீதியாக நஷ்டத்தையோ அல்லது வீண் விரயத்தையோ சந்திப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அப்போ கூடுமானம் வரையிலும் இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது இந்த மாதம் மிக மிக மேன்மையை தரும். அனைத்து mithuna rasi நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். எந்த ஒரு செயல்லையும் அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் குறிப்பாக இந்த மாதம் வந்து சொல்கிற அளவுக்கு பெருசாக யோக மாதமாக அமையல. அதுவும் குறிப்பாக அதில் ஒரு 10 நாள், முதல் 10 நாள் கொஞ்சம் பின்னடைவான அமைப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. பார்த்து நிதானித்து எந்த ஒரு விஷயத்தையும் நகர்த்துவது நல்ல மேன்மை தரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இறைவன் சிவபெருமான் வழிபாடு சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.